இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
ஜீ தமிழ்ல தொடர்ந்து நிறைய ஹிட் சீரியல்கள் ஒளிபரப்பாகிட்டு வந்துட்டு இருக்கு. கார்த்திகை தீபம், அண்ணா போன்ற தொடர்கள் எல்லாமே டிஆர்பியில முன்னேறிட்டு வந்துட்டு இருக்கு. கொஞ்சம் டல் அடிக்கிற தொடர்களை முடிவுக்கு கொண்டு வந்து உடனே புதிய சீரியல்களை தொடங்கிடுவாங்க. அப்படி சமீபத்துல தொடங்கப்பட்ட தொடர் தான் மௌனம் பேசியதே. கோழி கூவுது, காதல் சொல்ல ஆசை, விழித்தோரு போன்ற பல படங்கள்ல நடிச்சிருக்க அசோக் குமார் இந்த சீரியல்ல ஹீரோவா நடிச்சிட்டு இருக்காரு. இந்த சீரியல்ல நாயகியா லிவிங்ஸ்டனோட மகள் ஜோவிதா நடிக்க கமிட் ஆனாங்க. சன் டிவியோட அருவி சீரியல்ல நடிச்சவங்க அந்த தொடருக்கு அப்புறம் மௌனம் பேசியதே சீரியல்ல கமிட் ஆனாங்க. சில எபிசோடுகள் நடிச்ச ஜோவிதா தற்பொழுது தொடர்ல இருந்து விலகிட்டாங்க. அதுக்கு சில காரணங்களையும் அவங்க சொல்லியிருந்தாங்க. தற்பொழுது அவங்க மௌனம் பேசியதே சீரியல்ல நடிச்சிட்டு வந்த துளசி கதாபாத்திரத்துல இனி பௌசி நடிக்க இருக்காங்களாம். சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.